வகையில் இதுவரை நடைபெற்ற 295 முகாம்களிலும் தமிழ்நாடு முழுவதிலும் 4,63,781 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். இப்படி பயன்பெற்றவர்களில் ஏராளமான பேர் முழு உடற் பரிசோதனை செய்து கொண்டவர்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல செங்கல்பட்டு மாவட்டத்திற்கான இலக்கு 27 இடங்களில் இந்த முகாம்கள் நடத்தப்படுவது. ஏற்கனவே 8 முகாம்கள் நடத்தப்பட்டு அதில் 10,499 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். 9வது முகாமாக இன்றைக்கு இந்த முகாம் குரோம்பேட்டை பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த முகாமை பொறுத்தவரை மாண்புமிகு சிறு குறு தொழில்கள் துறை அமைச்சர் அவர்களும் மரியாதைக்குரிய இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், வணக்கத்திற்குரிய மேயர், துணை மேயர், மாட்சிமை தங்கிய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு இந்த முகாமை காலையிலேயே பார்வையிட்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கு இந்த முகாமுக்கு வந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதிலும் இதுவரை நடைபெற்று முடிந்திருக்கிற முகாம்களின் எண்ணிக்கை கடந்த வாரம் வரை 8 வாரங்கள் முடிவுற்றிருக்கிறது. இது 9வது வாரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 295 முகாம்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த 295 முகாம்களிலும் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை 4,63,781. இது 9வது வாரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நடைபெறுகிறது. சனிக்கிழமை 38 வருவாய் மாவட்டங்களிலும் 38 முகாம்கள் என்கின்ற வகையில் நடைபெறுகிறது. இன்றைக்கு சென்னையிலும் நீலகிரியிலும் மட்டும் இல்லை. கூடுதலாக இன்றைக்கு 38 முகாம்கள் நடைபெறுகிறது என்றால் ஏற்கனவே கூடுதலான ஒன்றியங்களை பெற்றிருக்கிற 2 மாவட்டங்களில் இன்றைக்கு திருவண்ணாமலை, நீலகிரி, திருவண்ணாமலை, சேலம் ஆகிய 2 இடங்களில் 2 2 முகாம்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கும் கூட ஒரு 38 இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகிற முகாமில் 60-70,000 பேர் வரை பயன்பெறுகிறார்கள். இங்க வந்தவருப்பவர்களை பார்த்தால் தெரியும், காலையிலிருந்து அந்த முழு உடற் பரிசோதனைகள், அவருடைய இரத்த பரிசோதனைகள், இரத்த மாதிரிகளை தந்து இங்கேயே அவர்களுக்கான அந்த பரிசோதனை முடிவுகள் மதியத்திற்குள்ளாகவே தந்து ஒவ்வொருவருக்கும் அதற்குரிய ஆவணங்களை அவர்களிடத்திலேயே தந்து அனுப்பி கொண்டிருக்கிறோம். இது மிகப்பெரிய அளவில் இந்த முழு உடற் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்த்து இங்கேயே அவர்களுக்கு தேவையான எல்லா பரிசோதனைகளையும் செய்து முடிவுகளை உடனுக்குடன் தந்து கொண்டிருக்கிறோம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தயாரான அந்த இருமல் மருந்து சாப்பிட்டு வட மாநிலத்தில் 11 குழந்தைகள் அந்த இது விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கோம். எந்த மாதிரி இருக்கு? தமிழ்நாட்டிலையும் அந்த மருந்தோட விற்பனை இருக்கா?
இல்ல, அதுதான் இப்போ அந்த ட்ரக் கண்ட்ரோலர் கையில் சொல்லி உடனடியாக அந்த நடவடிக்கைக்கும் அது எந்த மாதிரியான மருந்து, காலாவதியான மருந்து அவர்கள் பயன்படுத்தினார்களா, எந்த மருந்து இது கொடுத்து அனுப்புனாங்க, இது சம்பந்தமாக முழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. விசாரணையின் முடிவில் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க முடியுமோ சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு இந்த துறையின் சார்பில், அந்த ட்ரக் கண்ட்ரோலர் சார்பில் அது நடவடிக்கை எடுக்கப்படும்.
தமிழ்நாட்டில் அது விற்பனையா இருக்கா?
தமிழ்நாட்டில் ஏன்னா அந்த குழந்தைகள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் கிட்னி பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா அதுல இருக்கிற அந்த டைமெத்திலின் அந்த கெமிக்கல் தான்.
இல்லை, எல்லா கோணங்களிலும் விசாரணை நடத்த சொல்லியிருக்கிறோம். எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணதில் எந்தெந்த கலவை, என்ன மாதிரியான அந்த விஷயங்கள் எல்லாம், அதுக்கப்புறம் எவ்வளோ அது வந்து எவ்வளோ நாளாக அந்த மருந்து வெளியில் போகுது, இது வரைக்குமா போனதில் எங்கேயாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, இப்போ வடநாட்டில் மட்டுமே அதை பயன்படுத்தின்னு இருக்காங்கன்னா அது எதனா காலாவதி ஆனதா, இந்த மாதிரி எல்லா கோணங்களிலும் விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். விசாரணை முடிவு வந்த உடனே அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
இந்த கோல்ட்ரிப்ன்ற அந்த இருமல் மருந்தா காரணம். அது யாராவது எடுத்துக்கிட்டாங்கன்னா மருத்துவமனைக்கு வர்றதுக்கு அறிவுறுத்திருக்கோமா?
இல்லை, இப்போ அந்த மாதிரி இங்கே இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லை, வேற மாநிலங்கள்லையும் எங்கேயும் இல்லை. அவங்க இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு யூனிட் தான், வேற எங்கேயும் அந்த மாதிரியான புகார் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று, இது காலாவதியான மருந்துகள் கொடுக்கும்போது தான் அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும். இது எல்லா கோணத்திலையும் விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். விசாரணையின் முடிவில் அது என்ன மாதிரியான இது வருதோ,
அந்த அந்த மருந்தை எடுத்துக்க வேணாம்னு நம்ம அறிவுறுத்துறோம். கோல்ட்ரிப்ன்ற அந்த இருமல் மருந்தை எடுத்துக்க வேணாம்.
ஆமாம் அது சொல்லியிருக்கிறோம்.
சார், இந்த பருவமழைக்கு முன்னாடி இந்த ஃப்ளூ காய்ச்சல் பரவிட்டு இருக்கு. அதை பற்றி அதிக அதிக பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை, பொதுவாகவே அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கும் ஒவ்வொரு பருவமழைக்கு முன்னாலேயும் இந்த காய்ச்சல், இருமல், சளி இந்த மாதிரியான பாதிப்புகள் என்பது வருவது இயற்கையான ஒன்று. இதை வந்து பாதுகாப்பதற்குத்தான் அந்த ஒவ்வொரு மழைக்காலத்திலையும் ஆயிரக்கணக்கான மருத்துவ முகாம்களை மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு நம்ம மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் என்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பருவமழை இன்னும் தொடங்கலை. ஆனாலும் இந்த காய்ச்சல் பாதிப்புகள் என்பது பொதுவாக இருக்கிற மாதிரியான ஒரு எப்பவுமே இருக்கிற மாதிரி ஒன்று. அதுக்கான எல்லா மருத்துவமனைகளிலும் நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2336 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது, 299 வட்டார மருத்துவமனைகள் இருக்கிறது, 36 கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கிறது, 2 மல்டி ஸ்பெஷாலிட்டி இருக்குது, ஒரு 14,000 மருத்துவ கட்டமைப்புகள் இருக்குது. இந்தியாவிலேயே அதிக மருத்துவ கட்டமைப்புகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். எனவே அந்த காய்ச்சல் பாதிப்புகள் உடனடியாக கண்டறியப்பட்டவர்கள் மருத்துவமனைகளுக்கு வந்து அவங்களுக்குரிய சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மழைக்கால சிறப்பு மருத்துவ அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஒவ்வொரு ஆண்டும் முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலோடு பல்வேறு துறைகளுடன் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த 4 ஆண்டுகளாகத்தான் அந்த வழிமுறையை இந்த அரசு பின்பற்றி கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் எல்லாம் எந்த அரசாங்கமும் மக்கள் நல்வாழ்வுத்துறையோ, ஊரக உள்ளாட்சித்துறையோ, நகர்ப்புற உள்ளாட்சித்துறையோ ஒருங்கிணைந்து இந்த மாதிரி மழைக்காலத்திற்கு முன்னால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கூட்டங்கள் நடத்தப்பட்டதில்லை. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு தொடர்ந்து இந்த 2021 நடத்தி இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு 7ஆம் தேதி ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை வளாகத்தில் இருக்கிற அரங்கத்தில் இந்த கூட்டம் நடத்தப்படவிருக்கிறது. அந்த கூட்டத்தை பொறுத்தவரை மக்கள் நல்வாழ்வுத்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறையைச் சேர்ந்த அமைச்சர்கள், துறைகளின் செயலாளர்கள் உள்ளிட்ட உயர் அலுவலர்களோடு கலந்து ஆலோசனை செய்யவிருக்கிறோம். ஒவ்வொரு துறைக்குமான பொறுப்பு, மழைக்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த அறிவுறுத்தல், அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படவிருக்கிறது.
கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி தாம்பரம் மாவட்ட மருத்துவமனை துவக்கப்பட்டது. 110 கோடியில மக்கள் வரவேற்கிறாங்க. ஆனா அங்க போதுமான மருத்துவரோ செவிலியரோ அதே மாதிரி அங்கே இருக்கிற உபகரணங்களோ இல்லை என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் பராமரிப்பு இல்லாமல் எல்லா கழிவறைகளும் இருந்து எல்லா இடமும் பாழடைஞ்சு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நேற்று கூட உங்க செக்ரட்டரி வந்து பார்த்தாரு. பார்த்து அவர்கிட்ட என்னென்ன ஆய்வுகள் செஞ்சிருக்கீங்கன்னு அது எந்த ஒரு கருத்து சொல்ல போயிருக்கேன்.
இல்லை, இப்போ நாளன்னைக்கு நான் திங்கக்கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பார்க்க போகிறேன். திங்கக்கிழமை வேலூரில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் கட்டப்பட்டிருக்கிற மருத்துவமனைகளை திறந்து வைக்கிறார்கள். அதுக்காக நான் வேலூரில் போய் மாண்புமிகு துரைமுருகன் அவருடைய தொகுதியில் கட்டப்பட்டிருக்கிற மருத்துவமனை திறப்பு விழாவில் கலந்து கொள்ளவிருக்கிறேன். செவ்வாய்க்கிழமை காலை 9 மணிக்கு நானும் அமைச்சரும் வந்து பார்க்க போகிறோம். மருத்துவ பணியாளர்கள் காலி இடங்கள்ங்கிறது இல்லை. அது ஒரு தாலுகா ஹாஸ்பிட்டலாக இருந்தது, இப்போ அப்கிரேடு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸாக மாறி இருக்குது. அதுக்கு எவ்வளோ மருத்துவர்கள் வேணுமோ அத்தனை மருத்துவர்களும் இருக்கிறாங்க. இன்னமும் என்ன தேவை இருக்குங்கிறதையும் சம்மந்தப்பட்ட சிஎம்ஓக்களை கேட்டிருக்கிறோம். நாளன்னைக்கு வந்து நேரடியாக செவ்வாய்க்கிழமை பார்த்துட்டு நீங்கள் சொல்கிற அந்த கழிவறைகள் பராமரிப்பு இதெல்லாம் வந்து நேரடியாக நானும் அமைச்சரும் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறதுங்கிறத அங்கே வந்தீங்கன்னா அங்கேயே உங்கள் கையில் சொல்லுவோம்.
மாவட்ட மருத்துவமனைன்னு சொல்கிறோம். ஒரு விபத்துக்கு வந்தால் உடனடியாக ஆர்ஜிஹெச்சுக்கு தான் அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க. மாவட்ட தலைமை மருத்துவமனை எல்லா வசதிகளும் இருக்கணும்.
இல்லை, இப்போ ஆரம்பித்து 2 மாதம் தாங்க ஆகுது. அது ஒவ்வொரு வசதியாக அதில் அதாவது கூடுதல் வசதிகள் என்னென்ன வேணுங்கிறத பட்டியல் போட்டு வாங்கி ஒவ்வொன்றா பண்ணின்னு இருக்கிறோம். அதுக்காக தான் இப்போ செவ்வாய்க்கிழமை வரோன்னு சொல்லியிருக்கிறோம். வந்து பார்த்துட்டு என்ன தேவை இருக்கோ பண்ணி கொடுக்குறோம்.
சார், குறிப்பா அந்த திருநீர்மலை ஏரியில தூர்வார பணி நடந்துட்டு இருக்கு. அங்க மீன்களும் செத்து போய் கழிவு சேதியும் சகதியுமா ஆகி கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருக்கு துர்நாற்றம் வீசுது. அப்பகுதி மக்கள் வந்து சுவாச கோளாறு ஏற்பட்டு மருத்துவமனைகள்ல ட்ரீட்மெண்ட் இது செய்தி வாயிலா வந்திருக்கு.
அதுப்பா இரு
அமைச்சர்
அமைச்சர் கூட நேரடியாக அதை அனுபவிச்சு பாரு நினைக்கிறேன்.
இல்லை இருங்க. அது ஏற்கனவே வந்து எவ்வளோ நாளாக அந்த சேறு அந்த சகதிகள் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்.
40-50 வருஷம்.
இப்போ நாம் இப்போ வந்து தான் அதை எடுக்கிறோம். அதை எடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சரியாயிடும்.
இல்லை, நீங்கள் இந்த பார்க் ஓப்பன் பண்ணும்போது அதை ஸ்மெல் பண்ணியிருப்பீங்க நீங்கள்.
சொல்லி இப்போ வேகமாக எடுக்குது.
சார், எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அந்த துர்நாற்றம் வீசாத அளவுக்கு வேற ஏதாவது கெமிக்கல் கூட தெளிக்கலாம், நம்ம ப்ரிகாஷனா வேற ஏதாவது பண்ணலாம்.
இல்லை, இப்போ கொஞ்சம் அடங்கிடுச்சா எல்லாம் இப்போ எடுத்துட்டு இருக்கிறாங்களே,
ஆனா அது அப்படிதான் இருக்குன்றது
இல்லை, இப்போ ஒரு வாரமாக போட்டாங்க.
ப்ளீச்சிங் எல்லாம் போட்டோம்.
எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ப்ளீச்சிங்லாம் ஃபுல்லாக ஒரு 100 மூட்டை
10 வருஷமா 10 வருஷமா நாரி போயிடுது. இப்போ தான் நாங்கள் க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் நாற்றம் வரதான் செய்யும். அது பொறுத்து தான் ஆகணும்.
சார், பெருங்களத்தூர்ல கடந்த ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக நாய் கடித்து, தெருநாய் கடித்து நம்ம சானிட்டோரியம் ஹாஸ்பிட்டலில் ஒரு சிறுமி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
போகலாம்.
அதாவது கருத்தடை செய்யறோம், நாய்கள் கட்டுப்பாடு பண்றோன்றது பேரளவுல தான் இருக்கு. அது பெருவாரியா நடக்கலன்னு சொல்லிட்டு பொதுமக்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
இல்லை, இப்போ நாய் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைமையில் இது வரைக்கும் எந்த முதலமைச்சரும் நாய் தொல்லை, இந்த தெருநாய்களின் பிரச்சனை இதுக்காக ஒரு கூட்டம் நடத்துனதே இல்லை.
மாநகராட்சி சார்பில் 5 ஜோன்.
நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான் அது ஒரு தலைமைச் செயலாளர், மாஸ் செக்ரட்டரி, அது மாதிரி மாநகராட்சி சம்மந்தப்பட்ட நகராட்சித்துறை அமைச்சர், ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை, இந்த மாதிரி எல்லா துறைகளையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அதில் இது குறித்து விரிவாக பேசப்பட்டது. இப்போ தெருக்களில் சுற்றி திரிகிற இந்த நாய்களை பொறுத்தவரை கொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சட்டமாக இருக்கிறதாலையும் அதுக்கான நிறைய அமைப்புகளும் செயல்பட்டு இருக்கு. ஸோ அதுக்கு பர்த் கண்ட்ரோல் மட்டும்தான் இது வரைக்குமான தீர்வாக இருந்துன்னு இருக்கு. பர்த் கண்ட்ரோல் பண்ணி திருப்பி எடுத்துகிட்டு வந்து அதே இடத்துல விட்டுறது அது இப்போ சரியான தீர்வாக இல்லைங்கிறது மற்றவங்களுக்கும் தெரியும். இந்த நிலையில் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேற ஏதாவது இதுக்கு புதிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தொகுதிக்கு ஒரு ஷெல்டர் மாதிரி இந்த நாய்கள் பராமரிப்பு மையங்களை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நீ பெருநகர சென்னை மாநகராட்சி முதல் ஒரு பரிச்சார்ந்த ரீதியாக ஒரு 2 இடங்கள் அதை உருவாக்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது எந்த NGOவோட அதை கனெக்ட் பண்ணுறது, எப்படி அதை வந்து பராமரிப்பு மையத்தை உருவாக்குறதுங்கிற அந்த விதிமுறைகள் சரி பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு 15-20 நாளில் அதை டெண்டர் ப்ராசஸுமே வரப்போகுது.
சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அவரு
இல்லை, இப்போ இது வரைக்கும் மக்கள்
விஜய்க்கு வந்து தலைமை பண்பே இல்லைன்றாரு. உங்க கருத்து சொல்லுங்க.
அதை நீங்கள் அவர்கள் கேட்டுங்க. இது இவ்வளோ பெரிய நல்ல விஷயத்தை பேசி நிற்கிறீங்க, அரசியல் பேசி டைவர்ஷன் பண்றீங்க.
ஆணையம் அமைச்சிருக்கோம். டிஜிபி பிரஸ் மீட் கொடுக்குறாரு, செந்தில் பாலாஜி
அது சாயந்தரமா
நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் இன்று விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடியாக தீர்வு காணும் வகையில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் அதற்குரிய அடையாள அட்டைகள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள்
ஒருங்கிணைந்த ஆணையத்துக்கு வந்தா வேற யாரும் பதில் சொல்லாம இருக்கக்கூடாதுன்னு ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மாதிரி ஆணையம் அமைச்சதுக்கு அப்புறம் மற்றவங்க பதில் சொல்றது எடப்பாடி ஏன் பேசுறாரு?
மொபைல் கீழே இருக்கு.
அப்ப அவரு பதில் சொல்லணும்.
முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் இன்று விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடியாக.